இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி கொண்டவர்களுக்கு மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் இரத்த குழாய்களில் பிராப்ளங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டம் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆரோக்கியங்களில் குறைவுகள் ஏற்பட்டாலும் இவர்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அதன் பிறகு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உள்ள காலகட்டமானது கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். இரத்த குழாயில் அடைப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அடிக்கடி மயக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ப்ரெஷர் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் யாரும் சொல்கிறதை கேட்க மாட்டார்கள். கணவன் மனைவி உறவுக்குள்ளே பிரச்சனைகள் அதிகமாகும். பிரிவினைகள் கூட ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போன்று நண்பர்கள் வரை பிரச்சனைகள் அதிகமாகும். தொழிலில் கூட்டு தொழில் செய்தால் கூட்டாளரால் பலவிதமான இடை இடையூறுகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த காலகட்டங்களில் இவர்கள் கவனமாக இருப்பது வெகு வெகு சிறப்பானதாகும். மீனராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி உள்ளதால் பொங்கு சனியாக இருந்தாலும் இவர்களுக்கு மங்கு சனி போலேயே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி மீனராசி அன்பர்கள் அனைவரும் சொத்துக்களை வைத்திருந்தால் தன்னுடைய பெயரில் வாங்குவதற்கு சிறப்பான காலகட்டமாக இது கருதப்படாது. அப்படி இருந்தாலும் அந்த சொத்துக்களை மனைவி குழந்தைகளின் பெயரில் மாற்றி வைத்தால் அவர்களுக்கு சொத்து, அதாவது அசையா சொத்துக்களின் அழிவுகள் எதுவும் ஏற்படாது. இல்லையெனில் அது நஷ்டங்கள் ஏற்பட்டு பாதிப்புகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய காலகட்டமாகவே இக்காலகட்டம் உள்ளது. எனவே கவனமாக இருப்பது வெகு வெகு சிறப்பானதாகும். வழிபாட்டு முறைகளில் ஆஞ்சநேயர், அரசமரத்து பிள்ளையார், சனிதேவரின் குருதேவரான பைரவர் வழிபாடு, அதே போன்று திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு போன்ற இடங்களில் சென்று வழிபட்டு வரும் பொழுது இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.